சார், ஒரே நேரத்தில் ரெட்டை குழந்தை பிறக்குது.
ம்
அந்த ரெட்டை குழந்தைக்கு எப்படி ஜாதகம் கணிக்க முடியும்?
நல்ல ஒரு ரொம்ப ட்ரிக்கியான கொஸ்டின் இது.
ம்.
ஜோசிக்காரனுக்கு கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்துகிற கொஸ்டின் தான், ட்ரிக்கி கொஸ்டின் தான். இப்போ உதாரணத்துக்கு காலையில் பத்து மணிக்கு ரெண்டு குழந்தைகள் பிறக்கிறாங்க. பத்து ஒரு ஆள் பத்துக்கு ஒரு ஆள் பத்து அஞ்சுக்கு பிறக்கிறாங்க. எல்லாம் ஒரே டைமில் பிறக்காது. ஒரு குழந்தை பிறந்து அடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு தான் அடுத்து பிறக்கும் பிறக்கும். நான் இந்த மாதிரி ஜாதகங்களை பார்த்துருக்கேன். நிச்சயமாக ஒரே மாதிரி இருக்காது. இது இதுதான் ஜோதிடத்துக்கு ஜோதிடத்துக்கே செக்கு இதுதான். நிச்சயமாக இந்த ஜோதிடத்துக்கு செக்கு தான். ஆனால் அப்போ என்ன நம்ம பார்க்கணும்னா, முதல் குழந்தை பிறந்ததுக்கு தான் அந்த ஜாதகம் பிளே ஆகும். முதல் குறை பிறந் பிறந் முதல் பிறக்கும் இல்லையா, அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியோ அஞ்சு நிமிஷம் அது குழந்தைக்கு தான் அந்த ஜாதகத்தை பிளே ஆகும். அதுதான் அந்த ஜாதகத்தோட வீச்சாகவே இருக்கும். ரெண்டாவது குழந்தை கொஞ்சம் நியூட்ரலைஸாக தான் இருக்கும். இல்லைன்னா ரெண்டு குழந்தையும் வந்து கொஞ்சம் நியூட்ரலாகவே இருக்கும். இல்லைன்னா ஒரு குழந்தை நல்லா பிரைட்டாக இருக்கும். இப்போ சமீபத்தில் ஒரு ஜாதகம் வந்து பார்த்தாங்கன்னா, அந்த நம்மளோட தெரிஞ்ச ஒரு ஆள் தான். அவருக்கு வந்து நான் மகர லக்னம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். மகர அந்த ஆவணி அவிட்டம், ஆவணி அவிட்டம் அவிட்ட நட்சத்திரத்தில் மகர லக்னம். இப்போ ரெண்டு இரட்டை குழந்தை தான் பிறந்திருக்கு. ஏன்னா அவருக்கு வந்து குரு போய் ராகுவோடும் சம்மந்தப்பட்டிருக்கு, புதனோட சம்மந்தப்பட்டிருக்கு. அதனால தான் கேட்டேன் பெண் குழந்தைன்னு கேட்டேன். இரட்டை குழந்தை இதுவும் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பெண் குழந்தை பிறந்திருக்கு. ஒரு ரெண்டு பேரும் ஒரே லக்னத்தில் ஒரே ராசியில் தான் பிறக்கும். நான் சொன்ன பதில் தான், இதில் ஒரு குழந்தைக்கு ஸ்பெஷலான ஒரு ஸ்கில் இருக்கும் ஒரு குழந்தைக்கு. அப்போ தான் அவர் அப்புறமா சொன்ன ஃபோன் பண்ணி சொன்னால், இல்லை இந்த இந்த எ எதொன்று என்னால் சொல்ல முடியல, குழந்தை கொஞ்சம் வளரட்டும், அப்போ தான் உங்களுக்கு உங்களால் உணர முடியும். பட் அது நிச்சயமாக ஜாதகத்து ஜோதிடத்துக்கு ஒரு பெரிய செக்கு தான் அந்த இந்த கேள்வி. இரட்டை ரெண்டு ஜாதகம் எழுத முடியாது, ஒரே ஜாதகம் தான். அதில் அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். எப்படி? ஆனால் ரெண்டு பேருக்கு ரெண்டு என்டையர்லி கேரக்டர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கரெக்டாக அப்படின்னு அமையும் இல்லை? ஒரே மாதிரியான ஜாதகங்கள் ஒரே மாதிரி கேரக்டரும் அமையுது, ரெண்டு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. இது வந்து ஒரு பெரிய ஒரு சேலஞ்சு தான் இந்த ஜோதி சாஸ்திரத்துக்கு.